السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரபியுல் அவ்வல் மாதம் பதினெட்டாம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் சுய பரிசோதனை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனைத் தவிர வேறு யாரும் இல்லை என நான் சாட்சியம் கூறுகிறேன். மேலும் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பார்க்கின்றேன். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களது கிளையார்கள் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். எவனொருவன் அல்லாஹுவை முழுமையாக அஞ்சுகின்றானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். எவன் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றானோ அவன் நஷ்டமடைந்து நாசமாகி விட்டான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஒரு மனிதனுடைய வெற்றியும் சுபீட்சமும் அவன் தனது செயல்கள், தனது வார்த்தைகள் அது சிறியதாக இருந்த போதிலும் பெரியதாக இருந்த போதிலும் அவைகளை முறையாக கண்காணித்து தன்னை சுய பரிசோதனை செய்து செய்து கொள்வதின் மூலமே அவன் வெற்றியை பெற்றுக்கொள்வான். இவன் ஒரு மனிதன் தன்னை சுய பரிசோதனை செய்து தான் பேசக்கூடிய வார்த்தைகள், தான் செய்யக்கூடிய செயல்கள், தனது சிந்தனைகளை எல்லாம் அல்லாஹுக்கு விருப்பமானதாக, அல்லாஹுக்கு பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்கின்றானோ அவன் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டான். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், எவனொரு மனிதன் அல்லாஹும் சன்னிதானத்துக்கு முன் நிற்பதை பயந்து மனோ இச்சையை விட்டு தனது ஆத்மாவை தடுத்துக் கொள்கின்றானோ நிச்சயமாக அவன் ஒதுங்குமிடம் சுவர்க்கமாகும். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் மறுமை நாளைக்காக எதனை முற்படுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கட்டும். இன்னும் அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்குணர்பவனாக இருக்கின்றான். மேலும் நிச்சயமாக அல்லாஹுக்கு பயப்படுகிறார்களே அத்தகையோர் அவர்களை ஷைத்தானுடைய தவறான எண்ணம் கொண்டால், ஷைத்தானுடைய தவறான எண்ணம் தொட்டால் அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறிவிடுவார்கள். அது சமயம் அவர்கள் கண் திறந்து விழிப்படைந்தவர்களாக மாறிவிடுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எவனொருவன் அல்லாஹுவை விசுவாசம் கொண்டு மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றானோ அவன் நல்லவற்றையே கூறட்டும், அது அல்லாத விடத்து வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள்.
மேற்கூறிய திருவசனங்களும் நபியுடைய போதனையும் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நமக்கு வலியுறுத்துவதை நாம் காணலாம். எவ்வாறு நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம்? ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே, உண்மையான புத்திசாலி யாரெனா யாரென்றால் மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக தனது ஆத்மாவை கட்டுப்படுத்தி நல்லமல்கள் செய்யக்கூடியவன்தான் புத்திசாலியாகும். எவனொருவன் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவன் விரும்பியவாறு நடக்கின்றானோ அவன் உலகத்திலே இயலாமலானவனா இயமா இயலாமல இயலாமலானவனாகும் என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, உங்களை கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் நீங்களாகவே உங்களை கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களது அமல்களெல்லாம் நிறுக்கப்படுவதற்கு முன்னால் நீங்களே உங்களது செயல்களை எல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள். நாளை மறுமை நாளையிலே அந்த பெரிய மைதானத்திலே எடுத்து காட்டப்படுவதற்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். மைமூன் இப்னு மிஹ்ரான் அவர்கள் கூறுகின்ற போது, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு தக்வா உள்ள மனிதன் தன்னை அதிகமான முறையிலே கடுமையாக சுய பரிசோதனை செய்து அவனை சீர்தடு சீர்படுத்தி கொள்ளக்கூடியவனாக இருப்பான். மேலும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு கூற்றிலே, நிச்சயமாக இறை விசுவாசி உண்மையான ஒரு முஃமின் அவன் செய்த பாவங்களை எல்லாம் அவன் அவனின் மீது ஒரு மலை விழப்போவதை போன்ற ஒரு பாரமானதாக அவன் கருதுவான். அதே நேரத்தில் ஒரு பாவம் செய்யக்கூடிய மனிதன், ஒரு பாவியான மனிதன் அவனுடைய பாவங்களை எல்லாம் ஒரு ஈயை போன்று சர்வசாதாரணமாக அவனது நாசுக்கு முன்னால் மூக்குக்கு முன்னால் பறக்கக்கூடிய ஒரு ஈயை கையினால் தட்டி விடுவதை போன்று ஒரு சர்வசாதாரணமாக அவனது பாவங்களை எல்லாம் கருதக்கூடியவனாக இருப்பான். ஒரு முஃமின் தன்னை சுய பரிசோதனை செய்து அவனுடைய ஒவ்வொரு செயல்களையும் கண்காணித்து அவன் ஒரு அழகிய நிலையிலே இருப்பதற்காக அவனை ஒரு சீர்படுத்த சீர்படுத்திக் கொள்வான். அவனுடைய செயல்களை எல்லாம் முறையாக கட்டுப்படுத்தி சுய பரிசோதனை செய்து வணக்க வழிபாடுகளிலே அவன் ஈடுபடுவதற்கு அவன் முயற்சிப்பான். அவனுடைய வழிபாடுகள் வணக்கங்கள் எல்லாம் தூய்மையானதாக அல்லாஹுக்கே என்ற தூய்மையான எண்ணத்துடன் நிறைவேற்றப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வாறாக நிறைவேற்றப்படுகின்ற போது மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நூதன செயல்களை விட்டும் தூரமானதாக பாதுகாப்பு பெற்றதாக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் நாடி மறுமைக்காக அவனது செயல்களெல்லாம் கலப்பற்றதாக அமைந்திருப்பதை நாம் காணலாம்.
மனிதன் அவன் செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் சாலிகான செயல்களாக, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய செயல்களாக அவன் ஆக்கிக் கொள்வதற்கு அவன் முயற்சிப்பான். மேலும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி அவர்களுடைய சுன்னாவுக்கு நேர்பாடானதாக, சுன்னாவுக்கு நேர்பட்டு போகக்கூடியதாக அவனது செயல்களை எல்லாம் வணக்கங்களை எல்லாம் ஆக்கிக் கொள்வான். அது மாத்திரமல்ல, அவன் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் இடை நடுவிலே விட்டுவிடாமல் தொடராக நிரந்தரமாக செய்யக்கூடியவனாக அந்த முஃமின் மாறிவிடுவான். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, மேலும் நம்முடைய வழியில் செல்ல முயற்சிக்கின்றார்களே அத்தகையோர் நிச்சயமாக நாம் அவர்களை நம்முடைய நேரான வழியில் செலுத்துகின்றோம். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோர்களுடன் இருக்கின்றான். மேலும் அல்லாஹுடைய வழியில் எவர் ஜிஹாத் அறப்போர் செய்கிறாரோ அவர் ஜிஹாத் செய்வதெல்லாம் அதன் பயனெல்லாம் தனக்காகத்தான். நிச்சயமாக அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனாக இருக்கின்றான். நபியே, நிச்சயமாக நாமே உண்மையை கொண்டு இவ்வேதத்தை உமக்கு இறக்கி வைத்திருக்கின்றோம். ஆகவே நீர் முற்றிலும் மார்க்கத்தை வணக்கத்தை அவனுக்கே கலப்பற்றதாக ஆக்கியவராக அல்லாஹுவை வணங்குவீராக. தூய மார்க்கம் வழிபாடு அல்லாஹுக்கே உரித்தானது என்பதை அறிந்து கொள்வீராக. மேலும் அல்லாஹ் திருமறையிலே, நபியே, மனிதர்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவராக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்தால் உங்களை அல்லாஹ் நேசிப்பான். உங்கள் பாவங்களையும் உங்களுக்காக அவன் மன்னித்து விடுவான். அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவனாக இருக்கின்றான் என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். சுஃபியான சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது, எனது உள்ளத்தை கட்டுப்படுத்துவதை, எனது உள்ளத்தை நேர்படுத்துவதை நேர்படுத்தும் விடயத்தில் தான் நான் மிகவும் சிரமப்பட்டிருக்கின்றேன் என சுஃபியான சௌரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். குத்ரபின் ஜியாத் அவர்கள் இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே வணக்கங்களிலே எவ்வாறு எண்ண வேண்டும், எவ்வாறு நீயத் அமைந்திருக்க வேண்டும் என்று கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், நீ ஒரு அமலை ஒரு செயலை செய்கின்ற போது இதன் மூலமாக எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த விதத்திலும் மனிதர்களை நாடாமல் இருக்க வேண்டும் என்பதாக கூறினார்கள். ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எவன் ஒரு மனிதன் மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகின்றானோ அவன் இணை வைத்து விட்டான். எவன் மனிதர்களுக்காக நோன்பு நோக்கின்றானோ அவனும் இணை வைத்து விட்டான். எவன் மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தான தர்மங்கள் செய்கின்றானோ அவனும் இணை வைத்து விட்டான் என எச்சரிக்கை செய்து அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நாம் காணலாம். எனவே நாம் ஒவ்வொருவரும் நமது நாவை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நமது நாவை நமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய நாவிலிருந்தும் வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இங்கே மிகவும் கவனி கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட வார்த்தைகளோ கூடாத கெட்ட வார்த்தைகளோ ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து வெளியேறிவிடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதன் மீதும் இரண்டு மலக்குகளை, இரண்டு வானவர்களை பாரம் சாட்டி வைத்திருக்கின்றான். அந்த வானவர்கள் ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வெளியே வெளியேறக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அவர்களது ஏட்டிலேயே பதிந்து விடுவார்கள். அவன் செய்த செய்த செயல்கள், அவன் பேசிய வார்த்தைகள் அது நன்மைக்குரியதாக இருந்தால் அவனுக்கு கூலி கொடுக்கப்படும். அதற்கு மாற்றமாக கெட்டத கெட்டவைகளாக இருந்திருந்தால் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர், அவர்கள் கண்ணியமான எழுத்தாளர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அவர்கள் அறிந்து அவர்கள் ஏட்டிலே பதிந்து விடுவார்கள். மேலும் அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்ற போது, அவனிடம் அதை எழுத எதிர்பார்த்து தயாராக இருக்கின்ற கண்காணிப்பாளர் இருந்தே தவிர சொல்லால் எதையும் அவன் மொழிவதில்லை, அவன் கூறுபவை அனைத்தும் பதியப்படுகின்றது என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் வா பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள் அது நன்மையாக இருந்தாலும் கெட்டவைகளாக இருந்தாலும் அந்த ஏட்டிலே அவர்கள் பதிந்து விடுவார்கள். எந்த அளவுக்கென்றால், நான் உண்டேன், குடித்தேன், போனேன், வந்தேன், பார்த்தேன் போன்ற வார்த்தைகளை கூட அந்த வானவர்கள் அவர்களது ஏட்டிலே பதிந்து விடுவார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக ஒரு மனிதன் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி ஒரு வார்த்தையை பேசுகின்ற போது அவனுடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்து கொண்டே இருக்கின்றான். அதே நேரத்தில் ஒரு அடியான் அல்லாஹ்வை கோப கோபிக்கக்கூடிய அல்லாஹுக்கு மாற்றமான வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற போது அவன் நரகத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றான் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறாக அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்களெல்லாம் அவர்களுடைய நாவை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்களெல்லாம் எவ்வாறு முயற்சித்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். அதே போன்று நாம் நாவை பாதுகாத்துக் கொள்வது போன்று ஒவ்வொரு முஸ்லீமும் உள்ளத்தையும் சுய பரிசோதனை செய்து கொண்டு உள்ளத்தையும் அவன் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவனது கட்டுப்பாட்டின் கீழால் வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிந்தனைகள் எல்லாம், உள்ளத்திலிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் அவன் ஒரு கட்டுப்பாட்டின் கீழால் வைத்துக் கொள்ள வேண்டும். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் ஒரு பாதுகாப்பானதாக அதனை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் நிச்சயமாக நன்மையுடைய வாயிலும் தீமையுடைய வாயிலும் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிந்தனையின் மூலமாகத்தான் வெளிப்படக்கூடியவைகளாக இருக்கின்றன. எனவே நிச்சயமாக ஒவ்வொரு முஸ்லிமும் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை, உள்ளத்திலிருந்து எழக்கூடிய சிந்தனைகளை நன்மையின் பால் நன்மை பயக்கக்கூடியதாக அதனை ஆக்கி கொண்டு அதன் மூலமாக நிம்மதியடைந்து அவைகளை அவன் அமுல்படுத்தக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய மனிதனாக இருப்பான் என்றால் நிச்சயமாக அவன் வெற்றி அடைந்து விட்டான். அதே நேரத்தில் ஷைத்தானின் மூலமாக வரக்கூடிய ஊசலாட்டங்களை எல்லாம் தூர எறிந்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே அந்த ஊசலாட்டத்தை விட்டும் பாதுகாப்பு கோரி கோருவான் என்றால் அவன் பாவமான விடயங்கள், வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் பாதுகாப்பு பெற்று ஈடேற்றம் பெற்றவனாக அந்த மனிதன் மாறிவிடுவான். அதே நேரத்தில் அவன் மறந்த நிலையிலே அல்லாஹுவை மறந்து ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களுக்கு கட்டுப்பட்டவனாக இருப்பான் என்று சொன்னால் எல்லா விதமான தடுக்கப்பட்ட விடயங்களையும் செய்வதற்கு அவன் முனைந்து விடுவான் என்பதை கீழ்வரும் திருக்குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அல்லாஹ் கூறுகின்றான், மேலும் நபியே, ஷைத்தானிலிருந்து ஏதேனும் ஒரு ஊசலாட்டம் உம்மை தொட்டு விடுமாயின் தாமதமின்றி அல்லாஹ்விடத்தில் நீர் காவல் தேடிக் கொள்வீராக. நிச்சயமாக அவனே யாவையும் செவியேற்பவன் நன்கறிபவன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கோர வேண்டும் என்பதை பற்றி, ஷைத்தானுடைய ஊசலாட்ட ஊசலாட்டங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோர வேண்டும் என்பதை பற்றி சூரத்துன் நாஸ் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவிலே நமக்கு தெளிவாக கட்டளையிட்டிருப்பதை நாம் காணலாம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக ஷைத்தான் ஆதமுடைய மகனுடைய உள்ளத்திலே அவன் சேர்ந்தவனாக இருக்கின்றான். எப்போது அந்த மனிதன் அல்லாஹ்வின் நினைவு கூறுகின்றானோ, அல்லாஹுடைய நினைவிலே இருக்கின்றானோ, அப்போது அந்த ஷைத்தான் தலை குனிந்து விடுவான். அல்லாஹுவை மறந்து அல்லாஹுடைய நினைவை விட்டும் தூரமாக இருக்கின்ற போது ஷைத்தான் அவனுடைய உள்ளத்துடன் சேர்ந்து அவனுடைய உள்ளத்திலே தேவையற்ற ஊசலாட்டங்களை செய்து விடுவான் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இவ்வாறான கெட்ட விடயங்களை விட்டும் கெட்ட ஊசலாட்டங்களை விட்டும் நாம் பாவ நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பாவமான எல்லா விடயங்களை விட்டும் நாம் தூரமாக இருக்க வேண்டும். அதே போன்று ஷைத்தானுடைய போதனைகளை கேட்டு செய்தான் கா ஷைத்தான் காட்டக்கூடிய ஊசலாட்டங்களுக்கு கட்டுப்பட்டு விடாமல் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, இரகசியமான வெளிப்படையான மானக்கேடான விடயங்களின் பக்கம் நீங்கள் நெருங்கிவிட வேண்டாம். நியாயமான உரிமையின்றி எந்த ஒரு ஆத்மாவையும் நீங்கள் கொலை செய்து விடவும் வேண்டாம். இவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு வசியத்து செய்திருக்கின்றான். இதன் மூலமாக நீங்கள் புத்தியுடையவர்களாக நீங்கள் மாறலாம் என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே இவ்வாறான சூழ்ச்சிகளை விட்டும் இவ்வாறான கெடுதிகளை விட்டும் நாம் தூரமாக வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களுக்கு நாம் நெருங்கி விடாமல், அதனை பின்பற்றி விடாமல், அந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் நம்மை நாம் தடை செய்து கொள்ள வேண்டும். முதலாவது உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த தேவையற்ற இந்த ஊசலாட்டத்தின் மூலமாகத்தான் பாவங்கள் எல்லாம் அதிகமாக நடைபெறுவதை நாம் காணலாம். எனவே ஒரு மனிதன் தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டால் ஷைத்தானுடைய விசு வசுவாஸ் என்ற இந்த ஊசலாட்டத்தை விட்டும் தூரமாகி தடை செய்து கொள்வான் என்று சொன்னால் அவனுடைய நன்மைகள் அதிகரித்து பாவங்கள் குறைந்து உலகத்திலிருந்து புகழப்பட்ட ஒரு மனிதனாக பிரிந்து சென்று நாளை மறுமையிலே ஒரு ஈடேற்றமான நிலையிலே அந்த மனிதன் எழுப்பப்படுவதோடு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்கள் அவனுக்கு சாட்சி சொல்லக்கூடிய மனிதனாகவும் அந்த மனிதன் மாறிவிடுவான். அதே நேரத்தில் எவன் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அல் குர்ஆனுடைய போதனைகளை புறக்கணித்து அவன் விரும்பியவைகளையெல்லாம் செய்து இன்பங்களிலே மூழ்கி பெரும் பாவங்களை எல்லாம் செய்து ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டவனாக அவன் மாறிவிடுவான். இதன் காரணமாக எல்லா விதமான பாவங்களையும் செய்வதற்கு முற்பட்டு நாளை மறுமையிலே ஷைத்தானுடன் நிரந்தர நரகத்திலே கொழுந்து விட்டக்கூடிய நரகத்திலே அவன் தங்கிவிடுவான். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, மேலும் என்னுடைய இதயத்தை நம்மை நினைவு கூறுவதிலிருந்து நாம் மறக்கச் செய்து அவன் தன் மனோ இச்சையை பின்பற்றி விட்டானோ அவனுக்கும் நீர் கீழ்ப்படியாதீர், அவனுடைய காரியமும் எல்லை கடந்ததாகிவிட்டது என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். இவ்வாறு முதலாவது ஹுத்துபாவை முடித்து கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்துபாவிலே ஷெய் மனிதர்கள் மீது ஷைத்தான் காட்டக்கூடிய எல்லா விதமான வழிகளை விட்டும் நீங்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று இமாம் அவர்கள் கூறிவிட்டு அல்லாஹின் திருவசனம் ஒன்றை கூறினார்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்கு, அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையாகும். இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஏமாற்றுகிறவன் ஷைத்தான் அல்லாஹை பற்றி உங்களை ஏமாற்றிவிடவும் வேண்டாம். நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய விரோதியாகும். எனவே நீங்கள் அவனை விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக தன் கூட்டத்தாரை அழைப்பதெல்லாம் கொழுந்து விட்டெறியும் நரகவாசிகளில் ஆகிவிடுவதற்காகவேதான் ஷைத்தான் இவ்வாறுதான் கெட்ட வழிகளின் பால் உங்களை அழைப்பான் என அல்லாஹ் ஷைத்தானை எதிரியாக கொள்ளுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். எனவே இவ்வாறாக ஷைத்தானுடைய வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி உலகத்திலே அவன் கூறக்கூடிய விடயங்களை அமல்படுத்தக்கூடிய மக்கள் இறை விசுவாசிகளை எல்லாம் துன்புறுத்தி உலகத்திலே குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய மக்களாக மாறியிருப்பதை நாம் காணலாம். அண்மையில் இந்த சவுதி அரேபியா நாட்டிலே வடக்கு புறத்து எல்லை பகுதியிலே பாதுகாப்புக்காக இருந்த பாதுகாப்பு படையினரில் மூன்று பேரை கொலை செய்த சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு நாட்டை பாதுகாப்பதற்காக, நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக இருந்தவர்களை கொலை செய்த ஒரு கவலைக்குரிய சம்பவத்தை நாம் கேள்விப்படுகின்றோம். உண்மையிலே இது பெரும் ஒரு பெரும் பாவமான விடயமாக இருக்கின்றது. இவ்வாறான கெட்ட விடயங்களை எல்லாம் உலமாக்கள் அறிஞர்கள் எல்லாம் இதனுடைய பாரதூரத்தை பற்றி தெளிவாக எடுத்து கூறியிருப்பதை நாம் காண்கின்றோம். எனவே இவ்வாறான பாவமான காரியங்களிலே சமூகத்துக்கு துரோகமான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களெல்லாம் ஷைத்தான் அவர்களுக்கு ஷைத்தான் தான் அவர்களை வழிநடத்துகின்றான். இவ்வாறான கெட்ட செயல்களின் மூலமாக அவர்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு சமூகத்துக்கு மத்தியிலே உலகத்திலே குழப்பங்களை ஏற்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையினரை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முஸ்லீம்களை எல்லா விதமான வழிகேடுகளை விட்டும் பாதுகாப்பதோடு எல்லா முஸ்லீம் நாடுகளையும் எல்லா கெடுதிகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. மேலும் எவனொரு மனிதன் இவ்வாறாக அநியாயமான முறையிலே அனாவசியமான முறையிலே எவர்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு தன்னை தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல் ஷைத்தானுடைய வழியிலே செல்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக நினைத்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் ஒருவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை அவர்கள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக குழப்பம் செய்வோரின் செயலை அல்லாஹ் சீர்படுத்த மாட்டான் என்பதாகவும், மேலும் நிச்சயமாக உமது இரட்சகன் அடியார்களில் ஒவ்வொரு செயலையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதாகவும் அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே இவ்வாறான பாவமான செயலிலே ஈடுபடக்கூடிய மக்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு முன்னால் அல்லாஹுடைய சன்னிதானத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம் என்பதை மறந்து விட்டார்களா? அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டாமா? அவர்களுடைய புத்தியை பயன்படுத்தி இவ்வாறான விடயங்களை விட்டும் அவர்கள் தூரமாகுவதற்கு சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், எங்கள் இரட்சகனே, நீ எங்களுக்கு நேர் வழி காட்டிய பின்னர் எங்களுடைய இதயங்களை அதிலிருந்து சருகி விடுமாறு செய்து விடாதிருப்பாயாக. மேலும் உன் புறத்திலிருந்து அருளையும் எங்களுக்கு அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளியாக இருக்கின்றாய் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதரும் தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு அவனது நாவையும் உள்ளத்தையும் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே நடைபெறுவதற்கு, அல்லாஹுக்கு பொருத்தமான விடயங்களை செய்வதற்கு அவன் பழக்கிக் கொள்வதோடு இஸ்லாம் தடுத்திருக்கின்ற எல்லா விதமான கெட்ட செயல்களை விட்டும் தூரமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.